நன்றி, நன்றி. நம்ம ஊருக்கு அண்ணன் எஸ்.கே. அவர்கள் வரவேற்பதற்கு ஊரின் சார்பாக ரொம்ப நன்றி, நன்றி, நன்றி. நமது ஊருக்கு பெருமை சேர்க்க வந்திருக்கும் அண்ணன் எஸ்.கே. அவர்களுக்கு ஊரின் சார்பாக நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். இப்போது அண்ணன் எஸ்.கே. அவர்கள் சிலைக்கு மாலை அணிவிப்பார். வாழ்க!
ஏய், வண்டி எங்கடா இருக்கு? வண்டி எல்லாம் இப்போ டிராபிக்.
அர்ச்சுனாபுரம் இப்படி ஒரு கட்டமைப்போடு, இப்படி ஒரு ஒற்றுமையோடு நீங்க இருப்பீங்கன்னு நான் கனவுல கூட நினைக்கல. இப்படிதான் தமிழ்நாட்டில் எல்லாரும் இருக்கணும்னு நினைக்கிறேன்.
தமிழ்நாடு முழுவதும் அனைத்து கிராமங்களுக்கும் நீங்க ஒற்றுமையோடு இருக்கணும், ஒற்றுமையோடு சொல்லி சொல்லி வர்றேன். ஆனா இப்ப சொல்லுங்க, இந்த அர்ச்சனாபுரம் மாதிரி தமிழ்நாட்டில் உள்ள தேவமாறு ஒற்றுமை. நாம ஒற்றுமையா இருக்கும்போது நம்மளை யாரும் வந்து சீண்ட முடியாது, யாரும் நமக்கான உரிமைகளையும் வந்து நம்மகிட்ட இருந்து பறிக்க முடியாது. அந்த ஒற்றுமை தான் நமக்கு முக்கியம். அது அர்ச்சனாபுரத்துல ரொம்பவே இருக்கு. ஈஸியா உங்களை வச்சு நான் இந்த நல்லதங்கா அந்த கோவில் விவகாரத்தை நம்ம தலையிட்டு அதை ஜெயிச்சு கொடுக்கணும் அப்படின்னு சொல்லி வந்திருக்கிறேன். உங்களுடைய ஒற்றுமையில, உங்களுடைய பலத்துல கண்டிப்பா நம்ம ஐயா தேசிய தலைவர் தெய்வீக திருமகன் ஐயா நாம மீட்டெடுப்போம். முதல்ல நான் உங்களுக்கு சொல்லக்கூடிய எல்லாமே விழிப்புணர்வு தான். நம்ம சமுதாயத்தை சேர்ந்த மக்கள் வந்து எப்போதுமே சட்டத்தை வந்து நீங்க நம்ப மாட்டீங்க. பல இடங்கள் நான் நல்லா பார்த்துட்டேன், சட்டத்தை நீங்க நம்ப மாட்டீங்க. ஏன்னா சட்டம் நமக்கு சாதகமா இருக்காதுன்னு நீங்க நினைக்கிய. அது குறிப்பிட்ட சமூக மக்களுக்காண்டி தான் சட்டம் இருக்கு, நமக்கு இல்ல அப்படின்னு சொல்லி நிறைய பேர் என்கிட்ட சொல்லுவாங்க. அப்படி கிடையாது. அந்த சட்டத்தை வந்து சரியா நம்ம அணுகணும் அப்படின்னா நாம ஜெயிக்கலாம். முதல்ல இந்த ஊருக்குள்ள HRC department அந்த அறநிலையத்துறை வந்து இந்த கோயிலை கைப்பற்ற வரும்பொழுது அப்பவே முத முதல்ல நம்ம வந்து ஸ்டெப் எடுத்துக்கணும். நம்ம பேப்பர் ஒர்க் பண்ணணும். எல்லாரும் இருங்க, நான் எல்லா பக்கமும் நான் சொல்லிட்டு வரதான் நீங்க வந்து கேட்டிருப்பீங்க. ஒவ்வொரு கிராமத்திலையும் வீடு வீடா வீடு வீடா போய் நான் அதைத்தான் சொல்றேன், நம்ம பேடாவை வந்து பயன்படுத்தணும் அப்படின்னு சொல்லி. நம்ம சமுதாயம் என்ன நினைக்கி, பேடா எடுத்தா பயப்பட மாட்டாங்க, அருவா எடுத்தா தான் பயப்படுவாங்க அப்படின்னு நினைக்கி. அது தவறு. அருவா எடுத்தவங்க அந்த காலம். அனைத்து கிராமங்களும் வந்து மிக நம்ம தற்போதைக்கு இதுவரைக்கும் எப்படி இருந்துச்சோ தெரியாது. நான் உருவானதுக்கு அப்புறம் அனைத்து கிராமங்களிலும் சென்று நான் பேசி வந்த இடத்துல எல்லாம் இந்த மக்கள் வந்து அமைதியான ஒரு பாதையை தேர்ந்தெடுத்து வெற்றி கண்டிருக்கோம். ஜனநாயக ரீதியா முதல்ல ஜனநாயகத்தின் மீது நம்பிக்கை வச்சு, அரசாங்கத்தின் மீது நம்பிக்கை வச்சு முதல்ல நம்ம வெற்றி நிலைநாட்டணும். ஊர்ல இருந்து எல்லாரும் ஆபீஸுக்கு வந்தாங்க. எங்க தூத்துக்குடிக்கு வந்து என்னை பார்க்க வரும்போது அவங்க கிட்ட நான் கேட்டிருந்தேன், நம்ம ஊர் நாச்சியார்கள் பூரா சாப்பிடாம இருக்காங்களே, அந்த சிலை உடைச்ச போது நீங்க அழுகையெல்லாம் பார்த்து. எங்க தூத்துக்குடிக்கு வந்து என்னை பார்க்க வரும்போது அவங்க கிட்ட நான் கேட்டிருந்தேன், நம்ம ஊர் நாச்சியார்கள் பூரா சாப்பிடாம இருக்காங்களே, அந்த சிலை உடைச்ச போது நீங்க அழுகையெல்லாம் பார்த்தேன், நீங்க அழுதோன்னு எனக்கே கண்ணீர் வந்துட்டு. புரியுதா உங்களுக்கு? எனக்கு தெரியுது அதனுடைய பாதிப்பு என்ன, அது மத்தவங்களுக்கு புரியாது, நமக்கு தான் புரியும்.
ஆனா நீங்க வீரமா, அதாவது நின்றுங்க, உங்களை வந்து நான் எப்படியுமே சொல்லக்கூடியதுதான், நீங்க வந்து இன்னைக்கு இந்த காலத்துல இந்த நொடியில நீங்க கஷ்டப்படலாம். நீங்க வந்து ஒரு குளத்து வேலைக்கு போகலாம், இல்லைன்னா ஒரு கூலி வேலைக்கு போகலாம், ஒரு கொத்த வேலைக்கு போகலாம். இப்படிலாம் நீங்க இன்னைக்கு மாறி இருக்கீங்க. ஆனா அந்த நாட்டுக்கு சுதந்திரம் வாங்கி கொடுத்த பரம்பரை நம்ம தான் எல்லாரும் மனசுல நினைங்க. இந்த நாடு நல்லா இருக்கு அப்படின்னா, இந்த நாடு இன்னைக்கு நல்லா இருக்கு, ஒரு கட்டமைப்போட இருக்கு, இன்னைக்கு காவல் இருக்கு, இந்த நாட்டுல வந்து இன்னைக்கு இப்படிலாம் இருக்காங்கன்னா அந்த நாடோட கட்டமைப்புக்கு நம்ம சமுதாயம் நம்ம தான் காரணம். புரியுதா உங்களுக்கு? அதை எல்லாரும் நினைங்க. அனைத்து சமூக மக்களும் சுதந்திரத்துக்கு பாடுபட்டு இருக்காங்க. ஆனா அதிகமான உயிர் பலியை விட்டது நம்ம தான். புரியுதா உங்களுக்கு? இந்த நாடு விடுதலை அடைறதுக்காண்டி நாம வந்து எண்ணற்ற உயிர் பலியை விட்டுருக்கோம். வெள்ளைக்காரனை கண்டு நம்ம பயப்படல. அப்படிங்கிற உங்களுடைய உரிமைகளை கேட்டு பெறுவதற்கு நம்ம வந்து பயப்படக்கூடாது என்னைக்கும். கவலைப்படாதீங்க. எல்லா விஷயத்தையும் நான் கேட்டேன். மிகப்பெரிய ஒரு மனக்கவலையில தான் ஒரு சங்கடத்தை வந்திருக்கேன். இன்னைக்கெல்லாம் உங்களுக்கே தெரியும், இன்னைக்கு ஒரு முகூர்த்த நாள். இன்னைக்கு முகூர்த்த நாள்ல இன்னைக்கு கிட்டத்தட்ட தமிழ்நாட்டுல தேவமார் பூரா இன்னைக்கே கல்யாணத்தை வச்சுட்டாங்கன்னு நினைக்கிறேன். அவ்வளவு பேர் மொத்தமா கிட்டத்தட்ட அனைத்து தேவமாரும் போன் அடிக்காங்க, 11 மணிக்கு கரெக்டா வந்துருங்கண்ணே அப்படின்னு சொல்லி. 40 பத்திரிகையை கொடுத்துருக்காங்கன்னு நினைக்கிறேன். 35 40 இருக்கு. 40க்கும் 11 மணிக்கு. ஆனா இன்னைக்கு எங்கேயும் நான் இன்னைக்கு போகல. எங்க எனக்கு நல்லா தெரியும், எந்த டிஸ்ட்ரிக்ட் போனாலும் இன்னைக்கு லேட் ஆயிரும், நம்ம அர்ச்சனாபுரத்துக்கு போக முடியாது, நம்ம மக்கள் காத்திருப்பாங்க, நம்ம மக்களுடைய ஆபத்துல போய் நம்ம நிக்கிறது, அவங்களுடைய அந்த பிரச்சனையில போய் நிக்கிறது தான் நம்ம இயக்கம் வச்சு நடத்துறோம் அப்படிங்கிற ஒரு காரணத்துக்காக தான் இன்னைக்கு முக்கிய திருமணங்கள் எல்லாம் தவிர்த்துட்டு தான் வந்தோம். நான் டேரக்டா அப்படியே வர்ற வழியில உள்ள கல்யாண வீடு அட்டன் பண்ணிட்டு வர்றதுக்கு இவ்வளவு லேட் ஆயிருக்கு. நீங்க எல்லாம் எனக்காண்டி ரொம்ப நேரம் காத்திருப்பிய, அதுக்காக நான் உங்களோட எல்லாத்தையும் சாரி கேட்டுக்கிட்டேன். எல்லாரும் சொன்னாங்க ரொம்ப நேரம் காத்திருக்காங்க அப்படின்னு சொல்லி. முதல்ல இந்த நல்லதங்காள் கோயில் விவகாரத்துல நம்ம செய்ய போறது, அரசாங்கத்தை மாண்புமிகு தமிழக முதல்வர்கிட்ட நாளைக்கு நாங்களே ஒரு சில மனுக்கள் வந்து கண்டிப்பான முறையில் அனுப்புவோம். அவரை நேரடியாக சந்திச்சு பல்வேறு கோரிக்கைகளை வலியுறுத்துவதற்காக நாங்கள் வந்து பேசியிருக்கிறோம். திறக்கும், அதுல எந்த ஒரு மாற்று கருத்தும் இல்லை. போராடாத ஒரு இனம் வாழ்க்கையில இருந்து என்னைக்கும் அடுத்த கட்ட நகரத்துக்கு போகவே முடியாது. அதை எல்லாரும் நீங்க மனசுல வச்சுக்கோங்க. நீங்க எல்லாம் வந்து நான் ஏற்கனவே சொல்லுவேன், நான் சொல்லியிருப்பேன், நீங்க எல்லாம் ஒரு 6-7 வருஷத்துக்குள்ள ஒரு 7-8 வருஷம் இருக்கும். அதுக்கு முன்னாடி உள்ள என்னுடைய வீடியோக்கெல்லாம் பாருங்க, நான் அதில் சொல்லியிருப்பேன்.
இன்னும் கொஞ்ச நாள்ல நம்ம தேவமாருன்னு சொல்ல முடியாது, நம்மளை தேவர்னு சொல்ல விட மாட்டான், இதெல்லாம் நீங்க பாருங்க அப்படின்னு சொல்லியிருந்தேன். நம்ம அரசு அங்கீகாரத்துல இருந்து நம்ம வந்து கழிப்பாங்க. அதே போல டிபார்ட்மெண்ட்ல வேலை பார்த்தாலும் இன்னைக்கு தேவமாறு வேலை பார்க்க முடியாத சூழ்நிலையில இன்னைக்கு நம்ம இருக்கோம். இப்படி ஒவ்வொன்றா நம்மளுடைய உரிமைகள் பறி போய்கிட்டே இருக்கும். நான் கோவில்பட்டி பார்த்திருப்பீங்களா? கோவில்பட்டியில பசும்பொன் முத்துராமலிங்கத்தேவர் வந்து காய்கறி சந்தை, அதே எப்படின்னா பசும்பொன் முத்துராமலிங்கத்தேவர் காய்கறி சந்தைன்னு இருந்ததை பல ஆண்டுகளா இருந்ததை அதை எடுத்துட்டு நகராட்சி சந்தைன்னு சொல்லி ஒருத்தன் வைக்கிறாங்கன்னா அவனுக்கு எந்த அளவுக்கு தைரியம் இருக்குன்னு மட்டும் பாத்துக்கோங்க. நம்மளுடைய வரலாற நம்மளுடைய அடையாளத்தை அவன் மறைக்காமனா. அதே மாதிரிதான் தொட்டு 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 நேரா இப்ப கிராமத்துக்குள்ள வந்துட்டாங்களா? இன்னைக்கு இந்த நல்லதங்காள் கோயில், நல்லதங்காள் என்பது வந்து நம்ம குலதெய்வம், நம்ம மண்ணை சேர்ந்தவங்க, நம்ம மண்ணுல நம்ம ரத்த சொந்த பந்தம். அந்த அம்மாவோட சிலையை வச்சு கும்பிடுறதுக்கு வந்து நம்ம பெத்த தாய் தகப்பனுக்கு நம்ம கும்பிடுவோம்ல, அந்த மாதிரிதான். அதுலயும் இன்னைக்கு வந்து அறநிலைத்துறை வந்து தலையிடுது அப்படின்னா அன்னைக்கு நீங்க விட்டுட்டீங்க. புரியுதா உங்களுக்கு? சரியான கைடு இல்லாம நீங்க போராட்டம் நடத்தாம சரியான கைடு இல்லாம நீங்க அன்னைக்கு விட்டுட்டீங்க. மிகப்பெரிய தப்ப அன்னைக்கு பண்ணிட்டு இன்னைக்கு பல்வேறு கிராமங்கள்ல இருந்து போன் வருது. ஆனா எங்க ஊரு கோயிலை கைப்பற்ற பார்க்காங்கன்னு இப்ப முன்னக்கூட்டியே நம்ம தடுக்கோம். ஒரு சில விஷயத்த சொல்லி முன்னக்கூட்டியே நம்ம தடுக்கிறதுனால அந்த பிரச்சனை இல்லாம போயிட்டு. அதனால இதுல வந்து 200% சொல்றேன், இந்த நல்லதங்காள் கோயிலை உங்கள்கிட்ட மீட்டு தராமெல்லாம் நான் அடுத்தெல்லாம் ஏக்கத்தெல்லாம் வச்சு கொண்டு போக மாட்டேன். நான் உங்களுக்கு ஜெயிச்சு தந்துட்டு தான் அடுத்த கட்ட நகர்வுகளே நான் போவேன். அதுல மாற்று கருத்தே கிடையாது. அதுக்காண்டி நான் பல்வேறு கட்ட நகர்வுகள்ல நான் ஈடுபடணும்னு சொல்லி முடிவு பண்ணியிருக்கேன். அதை எப்படின்னா ஈஸியா அரசாங்கம் கொடுத்துருன்னு நினைக்கிறேன். இது வரைக்கும் நம்ம தலையிட்டது, இது வரைக்கும் தலையிட்ட 2-3 நாள்ல ஒரு சில விஷயங்களை அரசாங்கம் பண்ணி காட்டியிருக்கு. ஏன்னா உங்களுடைய ஊர் விவகாரத்தெல்லாம் நான் டிஜிபி ஆபீஸுக்கு போட்டு கொடுத்துருக்கேன். புரியுதா உங்களுக்கு? அதுல மாற்றுக்கிறதே கிடையாது. இங்க வரும்பொழுது அவர் இன்ஸ்பெக்டர், யார் அவரு இன்ஸ்பெக்டரா சார்? உங்க இன்ஸ்பெக்டரா? உங்க சப் இன்ஸ்பெக்டர் இருக்காரா விஜய்? விஜய் சார். அதாவது அதாவது சொல்லுங்க, நாங்க வந்து எப்படின்னா எப்பவுமே அறவழியில போகணும்னு தான் நம்ம நினைப்போம், அமைதியா போகணும்னு தான் நினைப்போம். உங்ககிட்ட ஒன்னே ஒண்ணு சொல்றேன், ஒரு ரிக்வெஸ்டா சொல்றேன், நான் டிஎஸ்பிட்டையும் கூட்டி சொல்லியிருக்கிறேன். அந்த சப் இன்ஸ்பெக்டர் வந்து பெண் பிள்ளைகளை, பெண்களை, ஆளுக்கெல்லாம் தவறுதலான வார்த்தையை அவர் பயன்படுத்தியிருக்காரு. காவல்துறை அப்படிங்கிறது எல்லாரும் மனிதர்கள் தான், உங்களுக்கு கட்டுப்பட்டு தான் நாங்க அதான் எப்படின்னா நீங்க சட்டப்படி நடக்கணும் தான் எல்லாருமே சட்டப்படியே போறோம். அவர் அன்னைக்கு பேசுனது சட்டப்படி தப்பு, அவர் மீது நடவடிக்கை எடுக்கிறதுக்கு நீங்க மேல பரிந்துரைங்க. நீங்க அவர் வந்து அதாவது எப்படின்னா நான் நல்லதே சொல்லிட்டு தான் வருவேன். இப்ப அவர் வந்து என் சமுதாய மக்களையோ பெண்களையோ என்ன வார்த்தை அவர் பயன்படுத்துறாரோ அதே வார்த்தையை நாங்க பயன்படுத்தணும்னு சொல்லி வந்துரும். புரியுதா உங்களுக்கு? அவரை நீங்க வாடாம நானும் நீங்க என்னை பத்தி நீங்க நல்லா கேள்விப்பட்டிருப்பீங்க. நான் பல்வேறு போராட்டங்களை முன்னெடுத்து ஜெயிச்சுதான் இருக்கேன். பாத்துக்கோங்க. தேவர்குளம் பிரச்சனை உங்களுக்கு நல்லா தெரியும். அன்னைக்கு தேவர்குளத்துல இதே ஒரு சப் இன்ஸ்பெக்டர் என் சமூகத்தை சேர்ந்த ஒரு பெண்ணை நீங்க தப்பு பண்ணதான பிறந்திருக்கீன்னு அந்த வார்த்தையை கேட்க போய் தான் அன்னைக்கு நான் அவ்வளவு தூரம் சண்டை போட்டு ஜெயிலுக்கு போனேன். அதுல நான் சமரசமே அவ்வளவு பார்த்துக்கோங்க. அதனாலதான் அந்த அதிகாரி மீது நடவடிக்கை எடுத்தாங்க. அதனால தயவு செய்து இந்த கருத்துக்களை, என்னோட கருத்துக்களை நீங்க மேல கொண்டு போய் சேர்க்கணும். காவல்துறை வந்து எங்க எப்படின்னா அனைத்து மக்களுக்கும் பாதுகாக்கக்கூடியது. அவதூறு வார்த்தைகளை பேசக்கூடாதுன்னு சொல்லி முதலமைச்சரே சொல்லி விடுறாரு. முதலமைச்சரே வந்து சொல்லியிருக்காரு. டிஜிபியும் பதவியேற்ற உடனே தமிழக மக்களிட காவல்துறை வந்து மிக எப்படின்னா மென்மையா நடந்துக்கோங்க அப்படிங்கிற வார்த்தையை தான் பயன்படுத்தியிருக்காங்க. ஆனா இவர் யார் பேச்ச கேட்டு வார்த்தை விட்டாருன்னு தெரியல. உடனடியா அவர் அந்த இடத்துல இருந்து மாறுதலுக்கான வேலையை நீங்க செய்யணும். அதையும் மீறி என் சமுதாய மக்களை மீண்டும் அவர் சீண்டுனார் அப்படின்னா கண்டிப்பான முறையில் அவரை இந்த ஊருக்குள்ள சிறைப்பிடிக்க சொல்லி நான் அதுக்கப்புறம் கலெக்டர் சாரோ எஸ்பி சாரோ வந்துதான் மீட்டு கொண்டு போக முடியும் சூழ்நிலையை நீங்க உருவாக்கிறாங்க. தயவு செய்து அது போன்ற வந்து அதிகாரிகளுக்கு நீங்க ஊக்கமளிக்க கூடாதுன்னு சொல்லி நான் தாழ்மையோடு கேட்டுக்கொள்கிறேன். இன்னொன்னு என்னன்னா,
ஐயா தேவர் சாவலையா, தேவர் நீங்க தான் ஐயா.
இங்க பாருங்க, உங்க எல்லாத்துக்கும் சொல்லக்கூடியதுதான், இளைஞர்களுக்கு நான் சொல்லக்கூடியது, தம்பி உண்மையிலே நான் ஊர் ஊரா போய் சொல்றேன் ஒன்னே ஒண்ணுதான்.
சரிப்பா.
இந்த ஊர் பொட்ட பிள்ளைகள், நம்ம சமூகத்தை சேர்ந்த பெண் பிள்ளைகள் கிராம கிராமமும் அந்த இளைஞர்களை நம்பிதான் இருக்கு. புரியுதுல உங்களுக்கு? இந்த இளைஞர்கள் தான் அந்த பெண் பிள்ளைகளை காப்பாத்தணும் இருக்கு. நீங்க தயவு செய்து மது அருந்தது, இந்த மணிக்கு வந்து பிற கம்யூனிட்டியை போய் வம்புழுக்குது, இந்த ரோட்ல 2 பேரும் 3 பேரும் போயிட்டு வந்து வம்புழுக்கிறது, இதெல்லாம் நம்ம சமூக இளைஞர்கள் செய்யக்கூடாதியா? நான் சொல்றேன் கேளுங்க. கேளுங்க, நம்ம ஐயா சிலை வந்து நான் இது வரைக்கும் தமிழ்நாட்டுல கிட்டத்தட்ட 1000 சிலைக்கு நான் மாலை போட்டிருப்பேன். இந்த மாதிரி ஒரு அருமையான சிலையை ஐயா சிலையை நான் பார்க்கல. அர்ச்சனாபுரத்துல அப்படி ஒரு தேவர் சிலையை நீங்க வச்சு கும்பிடுது. நம்ம ஐயா மீது உண்மையில உங்களுக்கு பற்றுன்னு ஒண்ணு இருந்துச்சுன்னா, நம்ம சமுதாயத்தின் மீது பற்று இருந்தா மது அருந்ததை விடணும் தம்பி. மது அருந்து நம்ம எதுவும் செய்ய முடியாது தம்பி. நம்ம வீரம் போயிட்டு தம்பி. ஒரு காலத்துல தேவமா இருந்தா தம்பி 10 பேரை சமாளிப்பான் தம்பி. இப்ப யாராவது சமாளிக்க முடியுமா தம்பி? ஒவ்வொரு சமூகமும் தான் சமூகத்தோட இளைஞர்களை வளர்ப்பதற்காண்டி ஒவ்வொரு ஊர் ஊர்லயும் உரைப்பயிற்சி கொடுத்த ஏற்படுத்தி கொடுத்திருக்காங்க. பார் விளையாடுறாங்க, விளையாடுறாங்க ஐயா. ஒவ்வொரு தேவமார் ஊர்லயும் பாருங்க, ஒரு ஆலமரம் இருக்குன்னா ஒவ்வொரு கிராமத்துக்கு வந்து ஆலமரம் இருக்குன்னா மாட்டு சமூகத்தோட இடத்தை பாத்தீங்கன்னா அதுல ஒரு நூலகம் இருக்கு, அதுல ஒரு உடற்பயிற்சி கூட இருக்கு. இங்க தேவமரம் அதாவது முக்குலத்தோர் பகுதியில வந்து நம்ம போய் பார்த்தோம்னா அதுல பாட்டு தான் கிடக்கு. அங்க இருந்து வரும்போதே எல்லாத்துலயும் பாட்டு எல்லாம். அப்ப இந்த ஊர்ல நிறைய பேர் குடிப்பா முழுக்க அப்படின்னு தோணுது. அப்படி செய்யக்கூடாது தம்பி. உண்மையில நான் உங்களுக்கு கூட வந்தோம்னா நினைச்சு நான் வந்து பதிவிடுறேன். நம்ம சாதி மிகப்பெரிய மோசமான அழிவை நோக்கி போகுது. இளைஞர்கள் நீங்க எந்த தரப்பா காப்பாற்ற முடியும்? இப்ப நான் பேசணும்னா நீங்க என்ன நம்பி நிக்க, நான் உங்களை நம்பி தான் நிக்கேன். அப்ப நீங்க ஸ்டெடியா இருக்கணும்னா நல்லா விளையாடணும், உடலை ஏத்தணும், வந்து திடமா இருக்கணும் ஐயா. அரசு உத்தியத்துக்கு போகணும். ஒரு எஸ்ஐ ஏசிட்டாலும் உங்களுக்கு கோவம் வருதுல ஐயா. ஒரு சப் இன்ஸ்பெக்டர் நம்மளை திட்டாரும் கோவம் வருது. அப்ப நீ சப் இன்ஸ்பெக்டரா மாறணும்ல.
நீ போலீஸா மாறணும்னு நினைக்கல ஐயா, ஒரு நீதிபதியாவும் நினைக்கணும்ல. அரசனா இருந்தா நம்ம.